ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் வெளியேறும் நீரில் நான்காவது நாளாக குவியல் குவியலாக நுரை. துர்நாற்றம் வீசும் நுரையில் விளையாடி செல்பி எடுக்கும் பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து தொடர்ந்து நான்காவது நாளாக 400 கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்துவிடப்படுகிறது. நீரில் கலக்கப்பட்ட ரசாயன கழிவுகள் காரணமாக ஆற்றில் குவியல் குவியலாக நுரை பொங்கி துர்நாற்றத்துடன் காட்சியளிப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கருநிறத்தில் வெளியேறும் நீரில் 2 அடி உயரத்திற்கு நுரை பொங்கி மேகங்கள் போல நகர்ந்து வருகிறது. கருநிறத்தில் நாற்றமடிக்கும் நீரில் நுரை பொங்கி செல்வதை வாகன ஓட்டிகள் நோய் பரவும் அபாயத்தை உணராமல் விளையாடியும் செல்பி எடுத்தும் வருகின்றனர். அணையிலிருந்து வெளியேறும் நீர் பாட்டிலில் பிடித்தபோது கருப்பு மை நீரில் கலந்தது போன்று கருநிறத்தில் காட்சியளிப்பது அச்சத்தை உண்டாக்குகிறது.
எந்த அளவுக்கு மாசுபட்டு மாசு கலந்திருப்பது என்பதை நாம் இப்போது பார்க்கின்றோம். கர்நாடகா மாநில எல்லையில் நந்திமலையில் உருவாகி வருகிற நதி தென்பெண்ணை. தமிழ்நாட்டில் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து மாசு கலந்த நீர் வந்து கொண்டிருப்பதை இப்போது நம்ம காண போகிறோம். அதாவது கர்நாடக மாநிலம் நந்திமலை என்னும் இடத்திலிருந்து உருவாகிற நதிதான் தென்பெண்ணை நதி, தென்பெண்ணை நதி ஆகும். இந்த நதியானது கர்நாடக மாநில வழி மாசு கலந்த நுரையோடவும் ரசாயனம் கலந்த நீரோடவும் இருப்பதை நாம் காண்கின்றோம். இந்த நதியை நம்பிதான் கிட்டத்தட்ட ஓசூர் சுற்றுவட்ட வட்டார பகுதியில் 8000க்கும் மேற்பட்ட ஏக்கராக்களில் விவசாயம் செய்கிறார்கள். விவசாயம் என்பது மலர் சாகுபடி மற்றும் வெஜிடபிள் காய்கறிகள் விளைய வைக்கிறார்கள் விவசாயிகள். இந்த நதியை நம்பி விளைய வைக்கின்ற காய்கறிகள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில், கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு காய்கறிகள் ஏற்றுமதி செய்கிறார்கள். இந்த காய்கறியை உண்ணும் வேற அரசு திட்டம் சொல்லலாம்பா.